கடைசி 5 வருஷத்துல உங்க Portfolio வந்து ஒரு டபுள்னாச்சும் மேக் பண்ணலைன்னா உங்க Portfolioல சீரியஸான இஷ்யூ இருக்கு. 2020 கொரோனாவுக்கு முன்னாடி நிஃப்டி வந்து 12,000த்துல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இன்னைக்கு நிஃப்டியோட வேல்யூ 25,000. 5 வருஷத்துல ஒரு டபுளை மேக் பண்ணிட்டாங்க. 5 வருஷத்துல உங்க Portfolio Double அடிச்சுதா? இந்த மார்க்கெட்டோட ரிட்டர்ன்ஸை நான் பீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் நீங்க ஒரு Portfolio உருவாக்கி நீங்க பண்ணீங்க. ஆனா உங்க ரிட்டர்ன்ஸ் வந்து பெஞ்ச் மார்க்கோட கம்மியா இருந்ததுன்னா நீங்க சப்பார் ரிட்டர்ன்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த 5 வருஷத்துல நிஃப்டி மட்டும் டபுள் அடிக்கல, நிஃப்டியோட சேர்த்து மொத்தம் 1500 ஸ்டாக் வந்து டபுள் மேக் பண்ணிருக்கு. மார்க்கெட்ல இருக்கிற 35% ஆஃப் the companies வந்து இந்த 5 வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு டபுள் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா உங்க Portfolio 30%, 40%, 50% ரிட்டர்ன்ஸ்னா உண்மையிலுமே நீங்க பெஞ்ச் மார்க்கோட சப்பார் ரிட்டர்ன்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கீங்க. அடுத்த 5 வருஷத்துல நிஃப்டி வந்து இந்த இடத்துல இருந்து இன்னொரு டபுளை மேக் பண்ணணும்னு எல்லா எக்கனாமிக் சர்வேவும் சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி இன்எஃபிஷியன்டான ஒரு Portfolio வச்சு லாஸ்ட் 5 வருஷத்து குரோத்தை நீங்க மிஸ் பண்ண மாதிரி அடுத்த 5 வருஷத்து குரோத்தையும் நீங்க மிஸ் பண்ண போறீங்களா? இல்ல எஃபிஷியன்டான ஒரு Portfolio கிரியேட் பண்ணி அடுத்த 5 வருஷத்துக்கான குரோத்தை நீங்க மானிட்டைஸ் பண்ண போறீங்களா?
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச் சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.